நாளுக்கு நாள் உங்களோட வெயிட் ஏறிக்கிட்டே போகுதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டுருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த ஒரு பொடியை சேவ் பண்ணி வச்சு நீங்கள் டெய்லி மார்னிங் வந்துட்டு எம்டி ஸ்டொமக்கில் சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வாங்க. ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உங்களோட வெயிட்டு சர சர சரான்னு குறைஞ்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்கீரையை வந்து நல்லா கழுவி அலசிட்டு நல்லா வந்து நிழல்லே வந்து காய வச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கருவேப்பிலையும் அதே மாதிரி கழுவி நிழல்லே வந்து காய வச்சு வச்சுக்கோங்க. இதே மாதிரி கிறிஸ்பியாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு அப்படியே உடச்சா உடையணும், அந்த அளவுக்கு வந்து காய வச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக வந்து பொடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மிளகு, கொஞ்சமாக சுக்கு, பட்டை, இது மூணுத்தையும் லைட்டாக சூடு ஏறுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து மஞ்சள் தூள், கொஞ்சமாக வந்து சீரகத்தூள் இதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆல்ரெடி பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா முருங்கைக்கீரை கருவேப்பிலை பொடி, அது கூட வந்து இந்த பொடியை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா ஒன்றா கூட மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு கண்ணாடி டம்ளரில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இல்லைனா 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு அது கூட கொஞ்சமாக ஹாட் வாட்டர், கொஞ்சமாக ஹனி, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே குடிங்க. எதுவும் கசக்காது, நல்லா டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். டீ காஃபி அவாய்ட் பண்ணிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள்.